நான் இவன் வாங்கி வச்ச சிக்கன் ரைஸ் சூடே ஆறிடும் போல இருக்குது. இன்னும் வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறான். கொய்யால சோத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். டேய் கமலா, டேய்.
என்னடா கருப்பா, எதுக்கு கத்துற?
சாப்பாட்டை சாப்பிட்றதை விட்டுட்டு என்னத்துக்குடா அதுல ரங்கோலி போட்டுனுக்குற?
அதுவா மச்சான், இன்னைக்கு நந்தினி என்னை பார்த்து ஹேண்ட்ஸமா இருக்கீங்க கமல்னு சொன்னாடா.
ஓ, அப்ப நீ வெக்கத்துல தான் சோத்தை கிண்டிக்கிட்டு இருந்தியா?
ஆமா மச்சி, அவ சொன்னதையே மனசுக்குள்ள ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்டா. அதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ சரி மச்சான், சரி மச்சான். ஆனா இன்னொரு தடவை இதையெல்லாம் சொல்லிட்டு பண்றா, வெக்கப்படுறேன் சோத்தை கிண்டுறேன்னு சொல்லிட்டு பண்ணு. திடீர்னு பாக்குறப்ப ஏதோ கரப்பாம்பூச்சி தான் ஊந்து கிடக்குது போல, அதைத்தான் தோண்டி எடுத்துட்டு இருக்கான் போலன்னு நான் நினைச்சிட்டேன்.
ஏய் அறிவியலையாடா உனக்கு, சாப்பாட்டுல போய் கரப்பாம்பூச்சி ஊந்துருக்கு தானே கேக்குறா?
ஏ நீ சாப்பாடை நோண்டிக்கிட்டே இருந்தியா, அதனால தான் மச்சான் அப்படி நினைச்சிட்டேன். அன்னைக்கு கூட ஞாபகம் இல்ல, சிக்கன் ரைஸ்ல கரப்பாம்பூச்சி கால் இருந்ததே, நாம கூட தக்காளி நினைச்சு தூக்கி போட்டோமேடா.
ஏய் சீ வாய முடுறா, இதுக்கு மேல பேசாத. ஐயோ என் காதுல நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே சாப்பிடலான்னு பார்த்தா இந்த பொறுக்கி இப்போ கரப்பாம்பூச்சி நினைச்சு பயந்துகிட்டே சாப்பிட வச்சிட்டானே. ஐயோ கடவுளே, உன்னையெல்லாம் ஃப்ரெண்டா வச்சுக்கிட்டு.
பாடடே, காதலுக்கு கரப்பாம்பூச்சி எவ்வளவோ பெட்ரு.
有人。